Hi friends, welcome back to Bhuvanas Dream. நான் புவனா. இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம Coimbatore Townhall oppanakara streetல லொகேட் ஆயிருக்கிற SPP SILK தாங்க வந்திருக்கோம். நம்ம SPP சில்கோட ஸ்பெஷாலிட்டி என்ன தெரியுமா? நார்மலாவே மத்த ஷாப்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு ஃபெஸ்டிவல் டைமோ இல்ல அக்கேஷனலாவோ தான் உங்களுக்கு ஆஃபர் இருக்கும். பட் நம்ம SPP சில்க்ல மட்டும் தாங்க 365 டேஸும் உங்களுக்கு ஆஃபர் கொடுக்குறாங்க. அதனால தான் நம்ம SPP சில்க ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி ஷாப் அப்படின்னு சொல்லணும். அது மட்டும் இல்லாம நீங்க என்ன பட்ஜெட்ல ஒரு ட்ரெஸ் வாங்கணும் அப்படின்னு நினைச்சு வரீங்களோ அந்த பட்ஜெட்குள்ள வாங்கணும் அப்படின்னா நீங்க வர வேண்டிய ஒரே இடம் நம்ம SPP SILK தாங்க. இது ஒரு ஃபேமிலி ஷாப் அப்படிங்கிறதுனால மென், விமன், கிட்னு எல்லாத்துக்குமே ஒரே இடத்துல பர்ச்சேஸ் பண்ணிட்டு போக முடியும். நம்ம SPP சில்க்ல ஆடி முடிஞ்சு ஆவணியும் முடிய போகுதுங்க. ஆனா ஆஃபர் மட்டும் இன்னும் முடியலைங்க. நியர்லி 30%ல இருந்து 50% வரைக்கும் நிறைய ஆஃபர்ஸ் இருக்குதாங்க செய்யுது. ஸோ நான் ஆல்ரெடி உங்களுக்கு வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன், 50%க்கான வீடியோ. அதெல்லாம் இன்னும் நீங்க பார்க்கல அப்படின்னா கண்டிப்பா செக் அவுட் பண்ணி பாருங்க. நம்ம SPP சில்க்ல இன்னமும் பாத்தீங்கன்னா 30%ல இருந்து 50% வரைக்கும் உங்களுக்கு ஆஃபர் எல்லாம் கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ ஆவணியும் முடிஞ்சு இப்ப புரட்டாசியே ஸ்டார்ட் ஆக போகுதுங்க. இனி வரது ஃபுல்லா ஃபெஸ்டிவல் சீசன்ஸ் தான். அதுவும் திவாலியில ரொம்ப நெருக்கத்திலேயே இருக்கு. ஸோ அதுக்காக புதுசு புதுசா நிறைய சாரி கலெக்ஷன் வந்திருக்கு. இது எல்லாமே நியூ அரைவல்ஸ் தான். இப்ப இன்னைக்கு நம்ம பார்க்க போறது ஃபுல்லா ஆர்கென்சா சாரி தாங்க பார்க்க போறோம். ஆர்கென்சால பாத்தீங்கன்னா பிரிண்டட் ஸ்டோன் வச்ச மாதிரி ரொம்ப பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன். ஸோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ ஃபர்ஸ்ட் நீங்க பாக்குறது பியூட்டிஃபுல்லான ஒரு டார்க் ஒரு ஆனியன் ஸ்கின் கலர் வித் கிரீன்ல ஒரு ஆர்கென்சா சாரி பாக்குறீங்க. இதுதான் பல்லு, கிரீன்ல இருக்கிறதாங்க பல்லு. பாடி பாத்தீங்கன்னா ஃபுல்லா உங்களுக்கு ஆனியன் கலர்ல வரும். கீழே பார்டர் பாத்தீங்கன்னா உங்களுக்கு கிரீன்ல வரும். ஸோ இந்த சாரீஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா நீங்க எந்த சாரி எடுத்தாலும் 1612 ருபீஸ் வருதுங்க. 1612 ரூபாய் வருதுங்க. செம்ம கிராண்டான சாரி அப்படின்னே சொல்லலாம். தாராளமா நீங்க ஒரு குட்டி குட்டி ஃபங்க்ஷனுக்கே வேர் பண்ணக்கூடிய அளவுக்கு ரொம்ப கிராண்டான சாரி, வெயிட்லெஸ்ஸான சாரி. முக்கியமா உங்களுக்கு ஆர்கன்ஸா பத்தி நான் சொல்லணும்னு அவசியம் இல்லை, ஆல்ரெடி தெரிஞ்சிருக்கும். டிரான்ஸ்பரண்ட் ஆர்கன்ஸா நீங்க பார்த்திருப்பீங்க. இந்த ஆர்கன்ஸால பாத்தீங்கன்னா அதிகமான டிரான்ஸ்பரன்சி இருக்காது. ஏன்னா உங்களுக்கு ஃபுல்லா ஜரியில வீவ் பண்ணிருக்காங்க. அதனால சோ கலர் காம்பினேஷன் பாருங்க எவ்வளவு ரிச்சா இருக்கு அப்படின்னு. நல்ல சாரி ஃபுல்லா அப்படியே பல பல பலன்னு இருக்குங்க. ஆல்ரெடி சாரியே பல பலன்னு இருக்கு. அதுல ஸ்டோன்ஸ் வேற பயங்கரமா வச்சிருக்காங்க. அப்படியே ரொம்ப கிளிட்டரிங்கா அவ்வளவு கிராண்டான ஒரு சாரின்னு சொல்லலாம். இது மட்டும் இல்லைங்க, இன்னைக்கு பார்க்க போற எல்லா கலெக்ஷனுமே ரொம்ப வித்தியாசமான டிஃப்ரெண்டான கலர்ல ரொம்ப கிராண்டான சாரீஸ் தான் பார்க்க போறோம். அடுத்து நீங்க பாக்குறது ஒரு எல்லோ வித் கிரேல பாக்குறீங்க, மைல்டு எல்லோ வித் கிரேல பாக்குறீங்க, சாண்டல்னு கூட சொல்லலாம். சோ இதுவும் பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு சாரீங்க. ஃபுல்லா அழகா பாடியில ஃபிளாரல் ஒர்க் வச்ச மாதிரி சூப்பரான சாரி. இதுவும் பாத்தீங்கன்னா சேம் பிரைஸ் ரேஞ்ச் தான் வருது, 1612 வருதுங்க. சோ பாருங்க, இதுதான் உங்களுக்கு பல்லுவா வரும்.
பாடி ஃபுல்லா கிரே ஆர் ஸ்கை ப்ளூல உங்களுக்கு ஃபுல்லா ஃபிளாரல் ஒர்க் மாதிரி கொடுத்துருக்காங்க. பார்டர் பாத்தீங்கன்னா அதே எல்லோ வந்து கண்டினியூ ஆகுது. பார்க்கவே எவ்வளவு அழகா இருக்கு பாத்தீங்கன்னா. நல்லா ரிச்சான ஒரு சாரீங்க. இது மட்டும் இல்லைங்க, இன்னைக்கு காட்ட போற எல்லாமே செம்ம ரிச்சாக இருக்க போது. இதுல வந்து நம்ம செலக்ட் பண்ண சொன்னா எதை செலக்ட் பண்றதுனே தெரியாதுங்க. அந்த அளவுக்கு ரொம்ப கிராண்டான கலெக்ஷன் தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஸோ பிளவுஸ் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி தான் வரும். இதான் பிளவுஸா வரும். ஒரு புட்டா புட்டா வச்ச மாதிரி பிளவுஸ் வருது. பாடி ஃபுல்லாவே உங்களுக்கு அழகா ஃபிளாரல் ஒர்க் அண்ட் பல்லு ஃபுல்லா உங்களுக்கு அழகா ஸ்டோன் ஒர்க் கொடுத்துருக்காங்க. ஆர்கன்ஸால உங்களுக்கு டிசைன் பண்ணி அதுல ஸ்டோன் ஒர்க் இருக்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. செம்ம பிரிட்டியான ஒரு சாரி அப்படின்னு சொல்லாங்க. ஸோ நெக்ஸ்ட் நீங்க பாக்குறது இதுதாங்க. பியூட்டிஃபுல்லான ஒரு இதுவும் பாத்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு பிங்க் ஷேட்ல இருக்குங்க. பார்டர் பாத்தீங்கன்னா நல்லா கிரீன்ல இருக்கு. நல்லா மிக்ஸ்டு ஃபிளவர்ஸ் டிசைன் கொடுத்த மாதிரி ரொம்ப நல்லா இருக்கு. ரொம்ப பெர்ஃபெக்டா சொல்ல போனா ஃபுல் கோல்டுல அப்படியே தக தக தகன்னு அவ்வளோ ஒரு ஷைனியா அவ்வளோ அழகான ஒரு சாரீங்க. ஸோ இங்க பாருங்க இவ்வளோ பியூட்டிஃபுல்லா இருக்கு. நல்லா green colour border and green colour பல்லு கொடுத்துருக்காங்க. மிக்ஸ்டு கலர்ல உங்களுக்கு பாடி பார்ட் கொடுத்துருக்காங்க. ஃபுல்லா ஃபிளாரல் ஒர்க் வேற. செம்ம பிரிட்டியான ஒரு சாரீங்க. செம்ம கிராண்டான கலெக்ஷன் கூட. ஸோ புட்டா புட்டா போட்ட மாதிரி உங்களுக்கு பிளவுஸ் கொடுத்துருக்காங்க. பார்டரோட கொடுத்துருக்காங்க. இதாங்க பிளவுஸ் செம்மையா இருக்குல்லங்க. அது தவிர பல்லு ஃபுல்லா உங்களுக்கு ஜரி ஒர்க். ரொம்ப கரெக்டா சொல்ல போனா சாரி ஃபுல்லாவே உங்களுக்கு ஜரி ஒர்க் தாங்க. அப்படியே ஒரு டிஷ்யூ சாரி இருந்தா எப்படி இருக்கும் அந்த டைப்ல அப்படியே தக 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 தகன்னு மின்னுச்சு சாரின்னு தான் சொல்லணும். இதெல்லாம் நீங்க தாராளமா ஒரு குட்டி குட்டி ஃபங்க்ஷனுக்கே வேர் பண்ணிட்டு போனா அந்த அளவுக்கு கிராண்டான ஒரு கலெக்ஷனுங்க. ஸோ அடுத்து நம்ம பார்க்க போறது இந்த சாரி தான். இது பாத்தீங்கன்னா நல்ல ஒரு எல்லோயிஷ் கிரீன் அப்படின்னு சொல்லாங்க. ஒரு நல்ல ஒரு பச்சை பயிறு கலர் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, மூங்கால் கலர், மூங்கால் கிரீன் அந்த மாதிரியும் சொல்லலாம். இல்ல ஒரு எல்லோ ஷேட் அப்படின்னு சொல்லலாம். வந்து ஐ மீன் ஒரு மஸ்டர்ட் கலர் அப்படின்னு சொல்லலாம். பியூட்டிஃபுல்லா இருக்கு பாருங்க. மஸ்டர்ட் கலர் ஆல்மோஸ்ட் ஒரு கோல்டு மாதிரி தான் இருக்கும். ஆக்சுவலா வீடியோல பாக்குறத விட நேர்ல பார்க்கும்போது இந்த சாரீஸ் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அவ்வளோ அழகா இருந்தது பாக்குறதுக்கு. அவ்வளவு கிராண்டான சாரி. ரொம்ப கரெக்டா சொல்ல போனா இந்த அளவுக்கு கிராண்டான இந்த டைப் ஆஃப் ஆர்கன்ஸால இப்படி ஒரு ஸ்டோன் சாரி வந்து நான் SPP சில்க்ல தான் ஃபர்ஸ்ட் பாக்குறேன் அப்படின்னு நினைக்கிறேன். வேற எங்க இன்னும் வேற எந்த ஷாப்ல இன்னும் இன்ட்ரடியூஸ் ஆகல, இங்கேதான் கொண்டு வந்திருக்காங்கன்னு நினைக்கிறேன். அவ்வளவு அழகா இருந்தது பாக்குறதுக்கே. ரொம்ப பிரிட்டியான ஒரு சாரிங்க. சான்ஸே இல்லை. நான் சும்மா சொல்லலைங்க, சும்மா அழகா இருக்கு அழகா இருக்குன்னு சொல்றேன்னு நினைக்காதீங்க. நிஜமாவே இந்த சாரி எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. ரொம்பவே அழகா இருந்தது. கண்டிப்பா நீங்க வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா மறக்காம இந்த சாரியை சூஸ் பண்ணி பார்த்துட்டு போங்க. நீங்க கண்டிப்பா வாங்காம போக மாட்டீங்க. அந்த அளவுக்கு பியூட்டிஃபுல்லான சாரீங்க. ஸோ அடுத்தது நம்ம பார்க்க போறது பிங்க் ஷேட்ல பார்க்க போறோம். ஸோ கிரே ஆல்மோஸ்ட் ஒரு பாடி ஃபுல்லா கிரே மாதிரி வருது. அதுல பாத்தீங்கன்னா பிங்க் ஷேட் மாதிரி வருதுங்க. பார்டர் அண்ட் பல்லு எல்லாமே. இதுவும் பாத்தீங்கன்னா ஃபுல்லாவே உங்களுக்கு பாடி ஃபுல்லாவே ஃபிளாரல் ஒர்க்ல இருக்கு. பார்டர் பாத்தீங்கன்னா பிங்க்ல உங்களுக்கு ஃபுல்லா ஸ்டோன் ஒர்க் வச்ச மாதிரி அவ்வளோ அழகான சாரி. பல்லு நல்லா கிராண்டா கொடுத்துருந்தாங்க. ஃபுல்லா ஸ்டோன் ஒர்க் வச்ச மாதிரி ரொம்ப ரிச்சான கலெக்ஷன். ஸோ இங்க பாருங்களேன், செம்மையா இருக்குல்லங்க. நல்ல ரிச்சான பல்லு பிளஸ் பாடி பாருங்க, ரொம்ப அழகா இருக்கு.
நல்ல ஒரு இங்கிலீஷ் கலர்ல இருக்குங்க. அதனால பார்க்கவே ரொம்ப அழகா இருக்கு. அந்த ஸ்டோன் இருக்கிறது வந்து பெருசா ஆடாவே தெரியல. சில பேருக்கு பாத்தீங்கன்னா ஸ்டோன் இருக்கிறது ரொம்ப பெருசா பிடிக்காது. ஆனா இந்த சாரியை பொறுத்த வரைக்கும் அவ்வளவு ரிச்சா தெரிஞ்சுது அந்த ஸ்டோனு. இதுதான் பிளவுஸா வரும். நல்ல பேபி பிங்க்ல உங்களுக்கு புட்டா புட்டா ஒர்க் பண்ண மாதிரி பிளவுஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ ரொம்ப அழகா இருந்துச்சு சாரி. நான் சொன்ன மாதிரி ரொம்ப ரிச் அண்ட் ராயலான சாரி மாதிரி தாங்க இருந்தது இது பாக்குறதுக்கே. நார்மலா வந்து எனக்கே வந்து ஸ்டோன் வச்ச சாரீஸ் பெருசா எனக்கு நான் விரும்ப மாட்டேன். பட் இந்த சாரியை பார்க்கும்போது எனக்கு நிஜமா ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஏன்னு கேட்டீங்கன்னா நல்லா ரிச்சா தெரிஞ்சுது சாரி. அந்த ஸ்டோனுமே பாத்தீங்கன்னா நல்ல குவாலிட்டியான ஸ்டோன் வச்சதுனால பார்க்க நல்லா அழகா நல்லா ரிச்சாவே தெரிஞ்சுது. நல்ல ஒரு கிளிட்டரிங் கூட இருந்தது. ஸோ ஈவினிங் ஃபங்க்ஷனுக்குலாம் இந்த சாரி வேர் பண்ணீங்கன்னா அட்டகாசமா இருக்கும். அவ்வளோ பியூட்டிஃபுல்லான சாரி.
ஆல்மோஸ்ட் எல்லா.
எல்லா கலர்ஸுமே காட்டிட்டுமே கொஞ்சம் டார்க் ஷேட்ல காட்டுவோம்னு சொல்லி தாங்க தேடிட்டு இருக்கேன். இனிமே கிடைச்சிருச்சு பாருங்க. நல்லா அழகான ஒரு நேவி ப்ளூ டார்க் கிரே எப்படி வேணாலும் சொல்லலாம். ஸோ இந்த சாரி தாங்க செம்மையா இருக்கு பாருங்க. இதுலயும் பாத்தீங்கன்னா அந்த ஃபிளாரல் ஒர்க் அவ்வளோ அழகா இருந்தது. நல்லா கான்ட்ராஸ்டா ஃபிளாரல் ஒர்க் கொடுத்துருக்காங்க. அதை தவிர பல்லு ஃபுல்லாவே பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி உங்களுக்கு ஸ்டோன் ஒர்க் பல்லு அண்ட் பார்டர் பாத்தீங்கன்னா ஃபுல்லா ஸ்டோன் ஒர்க் மாதிரி வச்சு தக தக தகன்னு அப்படி ஒரு மின்னு மின்னுச்சு. அவ்வளோ அழகா இருந்தது சாரி. ஃபுல்லாவே உங்களுக்கு ப்ளூ தாங்க, டபுள் கலர்லாம் கிடையாது. ப்ளூல பாத்தீங்கன்னா ஃபுல்லா ஃபிளாரல் ஒர்க் பஞ்ச் பஞ்சா அங்கங்க ஃபிளாரல் ஒர்க் மாதிரி கொடுத்துருக்காங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு சாரி பாக்குறதுக்கு. ஸோ இது எல்லாமே பாத்தீங்கன்னா இந்த ரொம்ப இப்போ நியூவா வந்திருக்க கலெக்ஷனுங்க. கண்டிப்பா நான் வந்து இந்த மாதிரி சாரீஸ் வந்து வேற எந்த ஷாப்ல கூட நான் பார்த்ததில்ல, ஃபர்ஸ்ட் டைமா பாக்குறேன். ஸோ நியூ அரைவலா இங்க இப்போ திவாலிக்காக கொண்டு வந்திருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஸோ பல்லுவும் பாத்தீங்கன்னா நல்லா கிராண்டாவே கொடுத்துருக்காங்க. ஸோ சூப்பரா இருக்குங்க சாரி. ஒன்னொன்னும் பாத்தீங்கன்னா நம்ம எடுக்காம வரமாட்டோம், அந்த அளவுக்கு அழகா இருக்கு. இது மட்டும் இல்லைங்க, இன்னும் நிறைய நியூ அரைவல்ஸ் வந்திருக்கு நம்ம SPP சில்க்ல. ஸோ கண்டிப்பா ஒரு தடவை வந்து விசிட் பண்ணி பாருங்க, கண்டிப்பா வாங்காம போக மாட்டீங்க. ஸோ சாரீஸ் எல்லாம் ரொம்ப சூப்பரா இருக்குங்க. ஆக்சுவலா பாத்தீங்கன்னா இதெல்லாம் உங்களுக்கு நீங்க நேர்ல பார்க்கும்போது இன்னும் அழகா இருக்கு. நீங்க வீடியோல பாக்குறத விட டைரக்டா பாருங்களேன், செம்ம பியூட்டிஃபுல்லான சாரீஸுங்க. டார்க் கலரும் நல்லா இருக்கு, லைட் கலருமே ரொம்ப அழகா இருக்கு. எல்லாமே ஒரு ராயல் லுக் கொடுக்குதுன்னு தான் சொல்லணும். அடுத்தது இந்த சாரி பாருங்களேன், அப்படியே கோல்டுல திக தக தகன்னு மின்னுச்சு, அவ்வளவு சூப்பரா இருந்தது. சாரியோட எந்த சைடு பார்த்தாலும் அப்படியே தகதகன்னு இருக்குங்க. பாடி பார்ட் ஆகட்டும், பல்லு பார்ட் ஆகட்டும், இல்ல கீழே பார்டர் ஆகட்டும், எல்லாமே பாத்தீங்கன்னா அப்படியே தக தக தகன்னு மின்ற அளவுக்கு இருந்துச்சு. இதுல எல்லாம் நீங்க வந்து ஃபுல் ஸ்கர்ட், லெஹங்கா இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணாலும் பியூட்டிஃபுல்லா இருக்கும். நல்லா கவுன்ஸ் எல்லாம் ஸ்டிச் பண்ணீங்கன்னா நல்லா ஃபிளஃபியா நிற்கும், ரொம்ப நல்லா இருக்கும். நார்மலாவே ஆர்கன்ஸால பாத்தீங்கன்னா இப்ப நிறைய கவுன்ஸ் இந்த மாதிரிலாம் வந்திருக்கு இல்லையா, கவுன்ஸ் லெஹங்காஸ் எல்லாம் வந்திருக்கு இல்லையா, அந்த மாதிரி இதை கூட எடுத்து நீங்க வந்து ஒரு ஃப்ராக், ஃபுல் ஃப்ராக்காவோ இல்ல லெஹங்காக்கான ஒரு ஸ்கர்ட்டாவோ அது மாதிரி கூட ஸ்டிச் பண்ணி போடலாம். ரொம்ப ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு கிராண்டான ஒரு கலெக்ஷன். மேல டாப்க்கும் பாத்தீங்கன்னா இதே மெட்டீரியல் நீங்க எடுத்துக்கலாம். இதே சாரியே போதுமான அளவுக்கு இருக்கும், அந்த அளவுக்கு அழகா இருந்துச்சு.
அடுத்து நீங்க பாக்குறது பியூட்டிஃபுல்லான பீச், டார்க் பீச் கலர்ல நீங்க பாக்குறீங்க. அதுல ஸ்டோன் ஒர்க் வச்ச மாதிரி ரொம்ப பியூட்டிஃபுல்லான சாரீங்க. எல்லாமே பாத்தீங்கன்னா எதை சொல்றது எதை விடுறதே தெரியல. எல்லாமே நான் சொல்ற மாதிரி ரொம்ப ரொம்ப அழகா இருக்கு. சூப்பரான சாரீஸுங்க எல்லாமே. ஸோ இதுவும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல டார்க் கலர்ஸ்ல இது ரொம்ப அழகான ஒரு சாரின்னு சொல்லலாம். ஏன்னா நார்மலாவே பாத்தீங்கன்னா உங்களுக்கு மைல்டு ஷேட்ல தான் பாத்தீங்கன்னா ஆர்கேன்ஸாலாம் இருக்கும். பட் இதுல இங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு டார்க் ஷேட்லயே நிறைய சாரீஸ் இருக்கு. ஸோ அதுலதான் சில சாரீஸ் நான் உங்ககிட்ட காமிச்சிட்டு இருக்கேன். ஸோ இப்போ ரேண்டமா சில சாரீஸ் எல்லாம் எடுத்து காட்டுறேன் பாருங்களேன், ஒன்னொன்னு எப்படி இருக்கு அப்படின்னு. நிறைய சாரீஸ் அழகா இருந்துச்சுங்க, ரொம்ப நல்லா இருந்துச்சு. எல்லாமே கிராண்டான சாரீஸ் தான். ஸோ சூப்பரான சாரீஸுங்க. ஸோ கண்டிப்பா நம்ம SPP SILK வந்து விசிட் பண்ணி பாருங்க. நிறைய புது கலெக்ஷன் இருக்கு. ஸோ நீங்க வேற சிட்டிஸ்ல இருக்கீங்களா, இந்த சாரீஸ்ல ஏதாவது பர்ச்சேஸ் பண்ணணும்னு ஆசைப்படுறீங்களா, கவலையே படாதீங்க. நம்ம SPP சில்க்ல உங்களுக்கு ஆன்லைன் பர்ச்சேஸ் இருக்கு. அதுக்கான நம்பர் நம்ம வீடியோ மேல ஸ்க்ரால் ஆயிட்டு இருக்கு. அந்த நம்பருக்கு நீங்க வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஒரு ஹாய் மெசேஜ் கூட போட்டு ஸ்கிரீன்ஷாட் எடுத்தும் அனுப்பலாம். நீங்க பார்த்த கலெக்ஷன்ஸ்ல இல்ல புதுசா ஏதாவது கலெக்ஷன் பார்க்கணும் அப்படின்னா கூட வீடியோ கால் மூலியமா காட்டுவாங்க. அதுல பார்த்து நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நான் சொல்றது வேர்ல்டு வைட் கொரியருங்க. ஸோ வேர்ல்டு வைட்ல இவங்ககிட்ட ஆன்லைன் பர்ச்சேஸ் அவைலபிளா இருக்கு. ஸோ இப்போ நீங்க வீடியோ ஃபுல்லா பார்த்திருப்பீங்க, கண்டிப்பா பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சா எனக்கு லைக்ஸ் கொடுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐகானை மறக்காம கிளிக் பண்ணிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் செலக்ட் பண்ணீங்கன்னா தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனா வரும். Thanks for watching. See you next video. Bye bye.